ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளிச் செய்த திருச்சந்த விருத்தம். இது முப்பத்தி ஆறாவது பாசுரம். ஆடகத்த பூண்முலை யசோதை ஆச்சி பிள்ளையாய் சாடுதைத்தோர் புள்ளதாவி கள்ளதாய பேய்மகள் வீட வைத்த வெய்ய கொங்கை ஐயபால் அமுது செய்து ஆடகக்கை மாதர் வாய அமுதம் உண்டது என்கொலோ. ஆடகத்த பூண்முலை யசோதை ஆச்சி பிள்ளையாய் சாடுதைத்தோர் புள்ளதாவி கள்ளதாய பேய்மகள் வீட வைத்த வெய்ய கொங்கை ஐயபால் அமுது செய்து ஆடகக்கை மாதர் ஆடகக்கை மாதர் வாயமுதம் கொண்டது என்கொலோ கொண்டதென்கொலோ அப்படின்னு படித்தா அந்த சந்தஸில் இருக்கும். ஆடகத்தை வாதர் வாயர் அமுதம் உண்டதென்கொலோ. ஆடகத்த பூண்முலை, பூண்ணா அணிகலன்கள், ஆடகத்தால்னா தங்கத்தால் பொன்னால் செய்யப்பட்ட அழகிய அப ஆபரணங்களை அணிந்த யசோதையாச்சியினுடைய பிள்ளையார் கண்ணான் யசோதையாச்சியினுடைய பிள்ளை. ஆடகத்த பூண்முலை யசோதை ஆட்சி பிள்ளையாய் சாடுதைத்ததோர் சாடுதைத்து சகடாசுரனை அழித்து ஓர் புள்ளதாவி கள்ளதாய பெய்மகள் கள்ளதாய பேய்மகள் இவனை வஞ்சித்து கொள்வதற்காக வந்த பேய்மகளான பூதனை ஓர் புல்லு போர் புள்ளதாவி அவள் ஒரு ஒரு பட்சியாக ஒரு பறவை அழகிய பறவையாக வந்தா, ஒரு சின்ன கிளியாக வந்தா அப்படின்னு இந்த பாசுரத்தில் சொல்கிறார் ஆழ்வார். ஒரு புள்ளதாவி கள்ளதாய பேய் பேய்மகள் வீட வைத்த வீட வைத்த கண்ணனை அழிப்பதற்காக, வீடன்னா அழிப்பதற்கு அழிப்பதற்காக வைத்த அந்த ப்ரோக்ராம் அது. ஆனால் வீடை வைத்து அழிப்பதற்காக வந்த அந்த சதியோடு வந்த அவள் அவள் அவளுடைய வெய்ய கொங்கை அவளுடைய விஷம் தடவிய கொங்கை முத முளைப்பால் ஐயபால் அமுது செய்து, ஐயம்னா விஷப்பால் சந்தேகப்படக்கூடிய பால், அந்த ஐயபால் அமுது செய்து ஆடகக்கை வா ஆடகக்கை மாதர் வாயமுதம் கொண்டதென்கொலோ.
ஆடகக்கைன்னா திருப்பி பொன்களா பொன்னால் செய்யப்பட்ட வளைகளை அணிந்த மாதர், மாதர்னா ஆட்சியர்கள்னு புரிஞ்சுக்கலாம். அவர்களுடைய வாய் அமுதம் கொண்டது என்கொலோ. அவர்கள் வந்து உனக்கு உனக்கு முத்தம் கொடுக்க அவர்களுடைய வாய் முதத்தை நீ உண்டாய், அதான் அர்த்தம். பொதுவான அர்த்தம் முழுசாக படிச்சுடுறேன் ஒரு தரம். பொன் அணிகலன்களை அணிந்த யசோதையின் பிள்ளையாகி வந்து சகடாசுரனை உதைத்து அழித்து ஒரு அழகிய பட்சியின் உருவில் வந்த பேய்மகள் பூதனையின் உன்னை அழிக்க விஷம் தடவிய முளைப்பால் உண்டு. இந்த இடத்துல வெய்ய கொங்கைக்கு இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் நாம். உன்னை அழிப்பதற்காக விஷம் தடவிய முளைப்பாலை உண்டு. ஐயாங்கிறது சந்தேகத்துக்கு உடைய பால், விஷப்பால். விஷப்பாலை உண்டு அமுது செய்து பொன் வளைகள் பொன் பொன் வளையல்களை அணிந்த ஆட்சியர்களின் வாயமுது உண்டது எதற்காக என்களோ. அதான் பாசுரம். அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? ஆடகத்த பூன்முலை யசோதை ஆட்சி பிள்ளையாய் சாடுதைத்தோர் புள்ளதாவி கள்ளதாய பேய்மகள் வீட வைத்த வெய்ய கொங்கை ஐயபாலமுது செய்து ஆடகக்கை மாயர் மாதர் ஆடகக்கை மாதர் வாயமுதம் கொண்டதென்கொலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.